Hi friends, welcome to my channel. எங்கள் சேனலில் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, கார்த்திகை தீபம் வந்துச்சு இல்லைங்களா? எங்கள் மெய்வழிச்சாலையிலையும் நாங்கள் வந்து தீபம் திருவிழா மாதிரி கொண்டாடுவோம். அது வரத்துக்கு முன்னாடியே வந்து விளக்கு வந்து ஒரு பெரிய அண்டாவில் போட்டு ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறம் அது தேய்ச்சி கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதை காய வச்சுருவோம். காய வச்சுட்டு அப்புறம் திருப்பியும் எடுத்து அதுக்கு திரி போட்டு வச்சுருவோம். நெய் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அந்த நெய்யில் அந்த திரி நோச்சி நோச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதை எடுத்து விளக்குல போட்டு ஒரு இடமா வச்சுருவோம். தீபம் அன்றைக்கி எடுத்து விளக்கு ஏற்றுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த விள விளக்கு ஏற்றிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதை நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பார்த்துன்னு வாங்க. பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறோம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். குழந்தைங்கள்லாம் எவ்வளோ அருமையாக வேலை செய்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்கு ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸு டீ அதெல்லாம் வந்து சப்ளை பண்ணியாச்சு. அவங்க சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை வந்து திருப்பியும் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் போயின்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விளக்கு தீப தண்ணிக்கு வந்து என்னென்ன ப்ராசஸ் வந்து எங்கள் மெய்வழிச்சாலையில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்து கொடுத்துட்டே இருக்கேன். பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கண்டிப்பாக. Bye friends, bye.